வணக்கம். கீரை கடைய போகிறேன். தண்டங்கீரை. எண்ணெய் ஊற்றிட்டேன். அதில் உளுந்து போடுறேன். உளுந்து போட்டு சீரகம், இந்த ஓரளவு நல்லா சவந்துருச்சு. சீரகம், சின்ன வெங்காயம், தக்காளி ஒன்று. தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா கூட விட்டுடலாம். சின்ன வெங்காயம் மட்டும் போதும். கீரையை வந்து துவரம்பருப்பு போட்டு துவரம்பருப்போடு வேக விட்டுக்கிட்டு இருக்கேன். இதை அப்படியே இதில் கொட்டி மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா வெந்த உடனே உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இறங்குனா போதும். மிளகாய் பொடி போட்டு உப்பு போட்டேன். இதை இப்படியே அதில் கொட்டினோம்னா போதும். கட்டாயம் வாரத்துக்கு ஒரு 4-5 தடவையாவது கீரை பிள்ளைகளுக்கும் வச்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. கீரை தான் ரொம்ப நல்லது. இந்த அவ்வளவுதான், நல்லா வெந்துருச்சு. கொதிச்ச உடனே இறக்க வேண்டியதுதான். நன்றி.